பல திறமைகள் இருந்தும் சாண்டி அளவுக்கு கோகுலால் இதனால தான் வர முடியல அப்படிங்கிற மாதிரியா நம்ம கலா மாஸ்டர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில உண்மைகளை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. கோகுலுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காததற்குண்டான காரணம் குறித்தும் அவங்க இப்போ ரீசன்ட் பேட்டியில் பேசியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. ஸோ கலைஞர் டிவியில் ஒளிபரப்பான மானாட மயிலாட ஷோ மூலியமாக பல பேர் பிரபலமாக இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் தான் கோகுலும் ஒருத்தர். இவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு மைம் கலைஞராக இருந்தார். இவருடைய திறமையை பார்த்து கலா மாஸ்டர் தான் இவருக்கு மானாட மயிலாட நிகழ்ச்சியில் வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் இவர் டான்ஸ் ஆடுறதை விடவும் பல வித்தியாசமான வித்தைகளை காட்டி பலரையுமே வியக்க வச்சார். இவர் நடனம், gymnastic, fitness, magic, sport balancing இந்த மாதிரி நிறைய வித்தைகளை கற்று தேர்ந்தவர். அம்புலி படத்தில் மிருகமாக நடித்ததும் கோகுல் தான். இந்த தகவல் அந்த படம் வெளியாகி சில காலம் கழித்து தான் நமக்கு தெரிய வந்துச்சு. அம்புலி படத்துக்கு அப்புறமா இவர் மகளிர் மட்டும், ஜம்புலிங்கம், 3D, Airaa இந்த மாதிரியான பல படங்களில் நடிச்சிருக்கிறாரு. மானாட மயிலாட நிகழ்ச்சியில் பலருமே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் படு வித்தியாசமான பல்வேறு திறமைகளை காட்டி ஆடினார். மானாட மயிலாட நிகழ்ச்சிக்கு அப்புறமா இவர் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியிலையும் நாளைய இயக்குனர் நிகழ்ச்சியிலையும் பங்கேற்றார். நடனம் மட்டும் போதாதுன்னு பல்வேறு திறமைகளையும் கொண்டவர் தான் கோகுல். அதே போல் இவர் தான் தமிழ் பிக் பாஸோட குரலுக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிற மாதிரியா பல வருடங்களுக்கு முன்னாடி நம்ம நினச்சது உண்டு. ஆனால் அது கோகுல் கிடையாது. இப்போது கோகுல் பார்த்தீங்கன்னா குட்டா அப்படிங்கிற டேலண்ட் அகாடமி ஒன்று நடத்திட்டு வராரு. இந்த பள்ளியில் சிறுவர்களினுடைய தனித்திறமைகளை கொண்டு வந்து அவங்கள அதில் சிறப்பானவர்களாக ஆக்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு வராரு கோகுல். இது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக இவர் 4 கின்னஸ் சாதனைகளையும் படைச்சிருக்கிறாரு. அதோட இவர் பலமுறை கின்னஸ் சாதனையும் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் அது வெளியில் பரவலாக தெரியல. இந்த நிலையில தான் ரீசெண்டாக கலா மாஸ்டர் ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதில் தொகுப்பாளர் சாண்டி கோகுல் குறித்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு கலா மாஸ்டர், சாண்டிக்கு நேரம் நல்லா இருக்குது, அதனால் அவனோட கெரியர் செட்டில் ஆயிடுச்சு. ஆனால் கோகுலுக்கு நேரம் அமையல. அவன் ரொம்ப ரொம்ப திறமையானவன். பொதுவாக அவன் யார்கிட்டையும் வெளிப்படையாக பேச மாட்டான், ரொம்ப அமைதியாக இருப்பான். மானாட மயிலாட செட்டில் கூட அவன் ரொம்ப அமைதியாக தான் இருப்பான். ஆனால் அவன் டான்ஸ் ஆடி முடிச்சதுக்கு அப்புறமா பலருமே வாயை பழந்துடுவாங்க. அந்த அளவுக்கு பயங்கர சூப்பராக ஆடுவான். இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படிங்கிற பாணியில தான் கோகுல் இருப்பான். அதோட அவன் பள்ளி மாணவர்கள் எல்லாரையும் வச்சு நிறைய பயிற்சி எல்லாமே மேற்கொண்டுட்டு வரான். ஸோ அந்த வகையில் அவன் 52 கின்னஸ் ரெக்கார்டு வாங்கியிருக்கிறான். இது பலருக்குமே தெரியாது. அவனுடைய திறமை வெளியில் வரணும், கண்டிப்பாக ஒரு நாள் வரும், அவனுக்கு அந்த நேரம் சீக்கிரமே அமையும் அப்படிங்கிற மாதிரியா கலா மாஸ்டர் பார்த்தீங்கன்னா கோகுல் பற்றி நிறைய விஷயங்களை ரொம்பவே ஓப்பனாகவும் எமோஷ்னலாகவும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே கண்டிப்பாக அந்த 90s kids எல்லாருக்குமே கோகுலை வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த மானாட மயிலாட ஷோ பார்த்தா எல்லாருக்கும் கோகுலை வந்துட்டு தெரிஞ்சிருக்கும். அண்ட் ரொம்ப ரொம்ப திறமையான ஒரு மனிதர். கண்டிப்பாக அந்த ஷோ பார்த்துட்டு இருக்கும்போது இவர் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரியா தான் அவருடைய ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கலா மாஸ்டர் சொன்னது போல் சாண்டிக்கு அவனுக்கு உண்டான நல்ல நேரம் வந்துருச்சு. பட் கோகுலுக்கு அது இன்னும் அமையலை அப்படிங்கிற மாதிரியா சொன்னாங்க. கண்டிப்பாக சீக்கிரமே அது அமையட்டும். கோகுலுக்கும் அவருடைய திறமைக்கேற்ற அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம சேனல் சார்பாக கோகுலுக்கு வாழ்த்துக்கள்.